வணக்கம், apj அருள். அன்பர்களே, உண்மையில் சூப்பர் ஸ்டார் stalin அவர்கள்தான். காரணம், வெண்ணிறாடை உடுத்திய ஞானிகள் இருவர் ஆவர். ஒருவர் வள்ளுவர், மற்றொருவர் வள்ளலார். தமிழர்களின் அறிவு வளர்ச்சியின் சாட்சி ஆவணமே திருக்குறளாகும். இறை நம்பிக்கை பாதையில் திருக்குறள் வகுப்பு எடுத்தவர் ஒருவரே, அவரே வள்ளலார். திருக்குறளின் முதல் அதிகாரத்தை முதன் முதலில் அச்சில் வார்த்தவர் எல்லிசு ஐயா அவர்கள். திருவள்ளுவருக்கு பின் உண்மை குறித்து விசாரம் செய்தவர் வள்ளலாரே. வள்ளலாரின் அதிதீவிர விருப்ப முயற்சியான சாகா கல்வியை குறித்து முதலில் சிந்தித்தவர் வள்ளுவர் ஆவார். இதைச் சொன்னவர் வள்ளலாரே. வள்ளுவரின் குறளிலும் மற்றொரு நூலான ஞான வெட்டியானிலும் இதற்கான ஆதாரங்கள் உண்டு. தமிழர் நாகரிகம் காணும் சிந்து சமவெளி அகழ் ஆராய்ச்சியிலும் எந்த ஒரு வேத மத சமய சம்பந்தப்பட்டவை எதுவும் எடுக்கப்படவில்லை. அதேபோல் இன்று ஆராய்ச்சி செய்யப்பட்ட கீழடியிலும் வேத மத சமய அடையாளங்கள் எதுவும் இல்லை. ஆம், தமிழர்களின் வழிபாடு இயற்கையே. தமிழர்களின் விசார அறிவு அண்ட பிண்டம் குறித்தே. தமிழர்களின் தலைவர் அவர்களை காத்த காவலர்களே, திணைவகை காவல் தெய்வங்களே. தமிழர்களின் வாழ்வியல் முறை அறம் சார்ந்ததாகும். தமிழர்களின் லட்சியம் பொது நோக்கமே. தமிழர்களின் மரியாதைக்குரியவர்கள் மூதாதையர்களே. அறிவு வளர்ச்சி பதிவேடே திருவள்ளுவரின் திருக்குறளாகும். மெய்ஞான வளர்ச்சி பாதையே வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கமாகும். வள்ளுவரின் முதல் அறத்தை முதலில் அச்சில் வார்த்தவர் எல்லிசு அவர்களே. அன்பர்களே, சென்னையில் வள்ளுவர் கோட்டம், குமரியில் வள்ளுவரின் உயரச் சிலை, கண்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எல்லீசு அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் எல்லீசு நகர், எல்லீசு சாலை என பெயரிட்டவரும் கலைஞரே. வள்ளலாருக்கு அன்றே அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தவர் டாக்டர் கலைஞர் அவர்களே. அதே பாதையில் இன்றைய மக்கள் முதல்வர் வள்ளலாருக்கு 100 கோடியில் வடலூரில் சர்வதேச மையம், அத்திட்டத்தில் வடலூர் நிலைய மேம்பாடுகள், வள்ளலார் விரும்பிய மீதமுள்ள சாலைகள் அறிவித்தது. இன்று விவேகானந்தருடன் ஒரு நட்பு பாலம். அன்பர்களே, இந்த பாலம் எதற்கு? மனித நலமே முக்கியம், அதன் பின்புதான் மதம் பற்றிய விஷயம் என்று விவேகமாக பேசியவர்தான் விவேகானந்தர். இன்று அவருடன் நட்பு பாலமாகிய அமைக்கப்பட்ட பாலம் கண்ணாடி பாலமாகும். கண்ணாடி வெளிப்படுத்தும் தன்மை கொண்டது. இந்த கண்ணாடி இனிதான் வெளிப்படுத்தப்பட உள்ளது. மறைக்கப்பட்ட விவேகானந்தரின் மனித அன்பு நெறிகள். ஆம், விவேகானந்தரின் உண்மையான அன்பு மொழிகள் நிறைய உண்டு. இனி இந்த கண்ணாடி விவேகானந்தரின் உண்மை அன்பு நெறிகளை வெளிப்படுத்தும் எனலாம். உண்மையில் சூப்பர் ஸ்டார் stalin அவர்களே.